Praise the Lord. இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, சாலக்குடி டிவைன் தியான நிலையத்திலிருந்து மதிப்புக்குரிய அருள் தந்தை ஜார்ஜ் பனக்கல் விசி அடிகளால் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட புஸ்தகம் பழைய மனிதனை உறிஞ்சி களைந்தது எங்கனே. அந்த புத்தகத்தை தமிழ் மக்களுக்காக நாங்கள் தமிழில் மொழிபெயர்த்துள்ளோம். அந்த புத்தகத்தினுடைய பெயர் பழைய மனுஷனை உறிந்து களைந்து விடுவது எங்கனம். இந்த புத்தகத்தை நீங்கள் அனைவரும் வாங்கி படியுங்கள். அநேக மனிதனுடைய உடல் நலத்திற்கும் ஆன்ம நலத்திற்கான புத்தகம். இந்த புத்தகம் நாம் அனைவரும் இயேசுவுக்குள்ளே புது மனிதர்களாக வாழ கண்டிப்பாக நிச்சயமாக ஆசீர்வதிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதை வாசித்தவர்கள் அநேக நபர்கள் அழைத்து கடவுளுக்கு நன்றி சொன்னார்கள். இந்த புத்தகத்தை குறித்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். நீங்களும் வாசியுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. இந்த புத்தகத்தில் மாணவர்களே பன்னெண்டு விதமான தலைப்பு அடங்கியுள்ளது. இந்த அனைத்து தலைப்புகளும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது என்பதை மீண்டுமாக அறிவிக்கிறோம். வாசியுங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.